இல்ல பெரிய பொண்ணு, என்னத்தை அப்படி மரமண்ட கணங்க பாத்துக்கிட்டு இருக்கா? அதான் பானையில பொங்குதுல்ல, அதை ஒரு கரண்டி எடுத்து கிண்ட வேண்டியது தானே. கிண்டாம அப்படி அடுப்பை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. தீய தள்ளுனா மட்டும் போதாது, பானையில இருக்கிறது என்னென்ன இருக்கு எதுன்னு பார்க்கணும். பொங்கி ஊத்திச்சுன்னா அடுப்பு அணைக்க தானே செய்யும். அந்த கரண்டி எடுத்து கிண்டலா, பேக்கு மாதிரி தான் உட்கார்ந்துருப்பா. பெரிய பொண்ணு, அகப்பை எடுத்து கிண்டு, அப்புறம் பொங்குறது கொஞ்சம் கம்மியாகும்ல.
ஆ சரி லட்சு.
இனிமே இவ்வளவு நாள் இடி இடிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கேன்.
என்னையும் இடிக்காதீங்க தே, நான் அங்கே வெள்ளத்தை இடிக்கணுமா, போய் இடிங்க போங்க.
ஆமா, இடிச்சாவை போட்டுக்கிட்டு நல்லா சீக்கிரம் பொங்கலை பொங்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சாமிக்கு வச்சு படைக்கணும். நான் போய் உங்க மாமனாரை பார்த்துட்டு வரேன். எந்த அளவு போனாருன்னு தெரியல. காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்து ஆளகணும். இவளுக்கு இந்த மாதிரி மாமியார் இல்லைனாலும் இவ சரிப்பட்டு வராண்டாதான்.
என்ன மைனியோ, என்னைய பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக வருதோ?
இல்ல, இந்த மாதிரி மாமியார் கிடைச்சுமே நீ இந்த ஆட்டம் ஆடுறியே, இன்னும் பேக்கு மாதிரி அம்மாஞ்சி மாமியார்லாம் கிடைச்சுன்னா நீ என்ன ஆட்டம் போடுவா? அதை தான் நினச்சி சிரிச்சேன். பாப்போம், இனிமே எப்படி நீ இந்த வீட்டில் இருந்து இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணியன்னு நானும் பார்க்க தானே போறேன். அதெல்லாம் வீட்டை நல்லா பார்த்துக்கிடுவாக்கோ. இனிமே பொறுப்பாயிருவா பெரிய பொண்ணு. அப்படிதானே பெரிய பொண்ணு?
லட்சு, நீங்கள் எல்லாம் இங்கே வந்துருங்க என்ன, இங்கே நல்லா தாராளமாக இடம் கிடக்கலாம், இங்கே உட்கார்ந்து கதை பேசலாம் என்ன.
அப்பயும் பாரு லட்சு, கதை பேச நீங்கள் வரணுமா? அப்பயும் உருப்படுறதுக்கு வழியை காணுவா.
லட்சுமி அக்காலாம் வந்தவன்னா பேசி பேசி எங்கள் வேலையும் ஓடிரும், வீடையும் நீட்டாக வச்சுக்கிடலாம்ல. அதுக்கு தான் அவ்வளோரையும் இங்கே வர சொல்லியேன்.
ஆமா, லட்சுமி இவளுக்கு வச்ச வேலைக்காரி இல்ல, இவளுக்கு வந்து வேலை செஞ்சு தரதுக்கு வருவா.
சேச்சா லட்சு, நான் அப்படிலாம் சொல்லலை. எங்கள் மைனி உங்கள்கிட்ட கோர்த்து விடுது என்னைய. நீங்களெல்லாம் இங்கே வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசி பேசி என் வேலையும் ஓடும், நானும் வேலையும் முடிச்சிருவேன், வீட்டை நீட்டாக வச்சுக்கிடலாம்ல. நான் அதுக்கு சொன்னேன். எங்கள் மைனி சொன்ன மாதிரிலாம் நான் நினைக்கலக்கோ.
சரி பெரிய பொண்ணு, சரி பெரிய பொண்ணு, எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ வீட்டை நீட்டா வச்சுக்கிடுவேன்னு. பாப்போம் பாப்போம், நானும் பார்க்க தானே போறேன்.
ம் பாருங்க பாருங்க.
மட்டனா மட்டனு, சிக்கனாக்க சிக்கனு. என்னென்ன இன்னைக்கு ஆட்டுக்கறியா?
ஆமல சதீஷ், வா வா.
நான் இந்த சேகரனை தேடி தான் வந்தேன்.
என்னல சதீஷ், என்னை தேடி வந்தியா? என்ன விஷயமா என்ன தேடி வந்தல?
வெளியே பந்தல்காரனே வந்திருக்காவ, சேர் எல்லாம் போடுவாங்களா அவங்க.
ஐயா அப்படியா? சேரு பந்தல் எல்லாம் எடுக்க வந்திருப்பானா இருக்கும். மாமா இப்பவே வா எடுத்துட்டு போக சொல்லியிருக்கியே. ஆமா கவினு, இனிமே நமக்கு தேவைப்படாதுல்ல சேரு டேபிள்லாம், எடுத்துட்டு போக சொல்ல வேண்டியது தானே இனிமே. மாமா மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு தேவைப்படும்ல, ஒரு 4-5 டேபிள் சேராவது போட சொல்லுங்க. நீ சொல்றது சரிதான், வேற அதை ஒருக்கா எடுக்க வரணும் அவன். சேர்த்து மொத்தமா அவ்வளோத்தையும் கொடுத்து விட்டுறலான்னு பாக்கேன். வீட்டுக்குள்ள தரையில உட்கார்ந்து சாப்பிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிடலாம். மாமா வேற வீடு முழுக்க கரிச்சோரா மணத்துக்கிட்டு கிடக்கும், வேற அது நல்லா இருக்காது. வேற வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், நிறைய வேலை அது. அத்தைக்கு தான் சிரமம். ஆமா உங்க அத்தை அப்படியே நல்லா வேலை செஞ்சு கிழிச்சிருவா, நீ வேற சும்மா இரு, நான் தான் செய்யணும் எது செஞ்சாலும். பாத்துக்கிடலாம். ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறம் வீடெல்லாம் நிறைய க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்க தான் செய்யும். அதனால இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அதனால அவனை ஃபுல்லா சேர் டேபிள் எல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிடுறேன்.
சரி மாமா பாத்துக்கிடுங்க, நான் சொல்லியதை சொல்லிட்டேன். வேற அவ்வளோ சத்தம் போட போறாவ, எதுக்கு சேர் டேபிள் எல்லாம் இப்பவே அனுப்பி விட்டான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கவின்னு, பாத்துக்கலாம். சரி நீ சாப்பாட்டை பாத்துக்க, நான் போய் பந்தல்காரனுக்கு கொஞ்சம் காசை கொடுக்கணும், கொடுத்துட்டு சேர் டேபிளுக்கு எடுத்துட்டு போக சொல்றேன். ம் சரி மாமா. இல்லை சதீஷ் நீயும் கொஞ்சம் வாயாம்.
இந்த வாரேன்.
இன்னும் நல்லா சின்னதா வெட்டுங்க, அப்பதான் அவ்வளோ இருக்கும் பத்தும். நீங்க பிரியாணி போட போறீங்களா இல்லைன்னா கறி குழம்பு போட போறீங்களா?
இங்கே தான் நிற்காரு. ஓ, கறி வெட்டியாவளோ, அதான் பார்த்துக்கிட்டு நிற்காவ போல இருக்கு.
கறி குழம்பு தான், பிரியாணி எங்க போட? பிரியாணி போட்டோன்னா வேற அதுக்கு கத்திரிக்காய் செய்யணும், அதுக்கு ஒரு வேலை, வெங்காய பச்சடி செய்யணும். அப்படிலாம் செஞ்சுட்டு நடக்க இயலாது. பொம்பளை ஆளுவெல்லாம் 2-3 பேரை வெங்காயம் தக்காளியை வெட்ட சொல்லி இஞ்சி பூண்டு அரைக்க சொல்லி போட்டு அப்படியே கறி குழம்பு வச்சு விட்ட வேண்டியதுதான்.
எங்க?
ஆ வா காயத்ரி, கறி குழம்பு வச்சு விட்டுலாம்ல. பிரியாணினா வேற பிரியாணி அரிசிலாம் வாங்கணும், நிறைய வேலை இருக்க. அரிசியை போட்டுருவோம். அதை நிறைய பேர் பால் காய்ப்புக்கு கொடுத்த அரிசி இருக்குல்ல, அதை போட்டு சோத்தை பொங்கிடலாம். அந்த கிடா வெட்டி இதை இப்போ தம்பி தந்தாருன்னு வைங்க, அப்படியே கறி குழம்பு வச்சு விட்டுறலாம். என்ன நீங்களும் பொம்பளை அளவு 4 பேர் சேர்ந்து வெங்காயம் தக்காளி பூண்டு இஞ்சி என்னென்ன தேவையோ எல்லாம் உடச்சிக்கிட்டு இருங்க. நாங்களும் இங்க வேலையை பார்ப்போம்.
எங்க பொங்கலை பொங்கி வீட்டில் முதல் சாமியை கும்பிடணும். கும்பிட்டுட்டு தான் இதெல்லாம் பார்க்கணும். அதனால முதல் நீங்கள் வாங்க, வந்து குளிக்க வாங்க. குளிச்சுட்டு நாங்கள் பெரிய பொண்ணு இருந்தால் பொங்கலை பொங்கி முடிக்க போறா. சாமியை நல்ல நேரத்தில் கும்பிட்டுட்டு போய் அடுத்த வேலையை பார்ப்போம் அதுக்கப்புறம்.
அப்படியா?
இவன் சேகரங்க.
அவன் இங்கே தானே நின்னா இவ்வளவு நேரம்? மாமா இப்பதான் பந்தல்காரன் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாவ. பந்தல்கார் வந்திருக்காருன்னு சதீஷ் வந்து கூப்பிட்டா அந்த போறாவ.
அப்படியா? சாமி கும்பிடணும், அதான் எங்கே போனான்னு பார்த்தேன். சரி, அப்போ அவனையும் கூப்பிடியேன் சாமி கும்பிடியதுக்கு. கும்பிட்டுட்டு சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சரி சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உடனே உங்களை வெங்காயம் தக்காளி வெட்டுங்கன்னு சொல்லல. இந்த கறி வெட்டியவர் வெட்டி வந்துட்டு அவர் பாட்டுக்கு போயிருவாரு. இதை மஞ்சள் உப்பு போட்டு அப்படியே வச்சுட்டு கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலையை பார்ப்போம்.
சரி, என்னமோ பண்ணுங்க. சரி வாங்க, சீக்கிரம் குளிக்க வாங்க. நீங்கள் குளிக்காம காலையிலே உங்களை பார்த்தது அதுக்கப்புறமா காப்பி கூட குடிக்க வரல. எந்த அளவு போனியர்னு உங்களை தேடி வாரேன்.
நான் காப்பி குடிச்சிட்டேன், மருமவா அப்பவே தந்தால நான் குடிச்சிட்டேன்.
அப்படியா? சரி சரி.
காலையிலக்கு சாப்பாடு என்னது?
காலையில் சாப்பாடுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொங்கல் தான் இப்போ பொங்கியா, அந்த பொங்கல் தான் அவ்வளோ இருக்கும் சாப்பாடு. வேணும்னு நேற்று மதியம் உள்ள சாப்பாடு ராத்திரியும் தின்னுட்டு மீதி போக எல்லாம் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அந்த சாப்பாடு தான் தருவேன், அதை தான் திங்கணும். அந்த சோறு வேண்டாங்கய்யே, பொங்கலை தின்னுட்டு கம்முன்னு கடங்க. கறிச்சோறு திங்கணும்னா கை வயிற்ற காய போட்டுட்டு கடங்க. மதியம் கறிச்சோறில் திங்கிறதுக்கு.
சரி சரி, நீ போ போ, நான் வாரேன் குளிக்க.
ம், சீக்கிரம் வாங்க, நான் போய் சேகர கூப்பிடியேன்.
தம்பி நீங்க இருந்து பாத்துக்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. கறி வெட்டுறவரை கொஞ்சம் சின்ன சின்னதா வெட்டுங்க, அப்பதான் அவ்வளோ இருக்கும் கறி துண்டு கிடைக்கும். வேற கிடைக்கலன்னு வேற பஞ்சாயத்து ஆயிரம் போகுது, பாத்துக்கிடுங்க. ஆ சரி. என்ன தம்பி அவரு என்னமோ கொத்துக்கறி கணக்கா சின்ன சின்னதா வெட்டுன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த சைஸ்ல போட்டாதான்ப்பா எல்லாருக்கும் துண்டு நல்ல பெரிய பெரிய பீஸா கிடைக்கும். சரி சரி விடுங்க, அவங்க அவங்களுக்கு தோன்றதை சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் இதை விட கொஞ்சம் சின்ன சைஸா வெட்டுங்க போதும். ரொம்ப சின்னதாக வேண்டாம், ரொம்ப பெருசாக வேண்டாம், மீடியம் சைஸ்ல பார்த்து வெட்டுங்க. தம்பி இந்த சைஸ் பாருங்க போதுமானே? ஆ போதும் போதும், அந்த சைஸ்லயே வெட்டுங்க. ஆ சரி ரைட்டு தம்பி.
லட்சு பொங்கல் ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு.
இரு இரு, உங்க மாமியார் வரட்டும், வந்தப்புறமா எடுத்து வச்சு சாமி கும்பிடு. என்னது இது, கறி குழம்புல சோறு போடுவாங்கன்னு பார்த்தா காலையிலே பொங்கலா இருக்கு.
என்ன பொங்கல் இது?
ம், சக்கரை பொங்கல்.
ஐ Pongal Pongal yellow yellow Pongal very very sweet Pongal. எல்லாம் சரோஜா பானைக்குள்ள தலையை விட்டுறாத, அவ அதை சாமி கும்பிடியதுக்கு பொங்கி வச்சிருக்கா.
ஆமாம், சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அதுக்குள்ளே சொல்லு ஊற்றிடாத பானைக்குள்ளே.
நெட்டாண்டி ரொம்ப தமாசா பேசுறாங்க. எல்லாம் பெரிய பொண்ணு பொங்கல் பொங்கிட்டியா?
ஆமாத்தே, பொங்கிட்டேன். இனிமேல் சாமி கும்பிடலாம்ல சாமிக்கு வச்சு.
ஆமா, முத பூஜை ரூம்ல போய் முத எல்லாம் எடுத்து வை. இந்த உன் புருஷனை நான் வாருவான், வந்ததும் சேர்ந்து சாமி கும்பிடுங்க.
ஆ சரி தே, எல்லாரும் வாங்க சாமி கும்பிடலாம்.
எங்க உங்களுக்கு அறிவு இருக்காங்க?
என்னாச்சு காயத்ரி?
வீட்டில் இன்னைக்கு சாமி கும்பிடணும்னு தெரியும்ல, கறி என்னத்துக்கு இப்பயே வாங்கி வீட்டில் கொண்டு வச்சிருக்கியே? சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 10-11 மணிக்கு மேலே போயிட்டு கறியை வாங்கிட்டு வர வேண்டியது தானே. வீட்டுக்குள்ள போட்டு வெட்டிட்டு அடக்கணும் இங்கே சாமி கும்பிட வேண்டிய நேரத்தில்.
என்ன காயத்ரி பேசுறா? அது பெரிய பொண்ணு அண்ணன் தான் கறிக்கடைக்காரன் வெட்டி தந்துட்டு போவான்னா அவன் எங்கேயாவது இருந்து வெட்டி கொண்டு வருவான்னு பார்த்தா அவன் முழு ஆட்டை கொண்டு வந்து நின்றுக்கிட்டு இங்க வந்து பின்னாடி வெட்டிக்கிட்டேன்னு சொல்லி வெட்ட வரான். அப்புறம் நான் என்னத்தை சொல்ல? சரின்னு சிறப்பு பின்னாடி போட்டு வெட்டுன்னு சொல்லி நான் தான் அங்க பின்னாடி வெட்ட சொன்னேன்.
நீங்கள் அப்பயே திருப்பி அனுப்ப வேண்டியதானே? எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருப்பேனே. நீங்கள் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் உங்களுக்கு சாமி கும்பிடணும்னு தெரியுமா இல்லையா? அன்னைக்கு நான் நேற்று சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன்.
சரி என்ன இப்ப வீட்டுக்குள்ளேயே வந்துச்சு கறி? வெளியே தானே கிடக்கு.
என்னதான் இருந்தாலும் அது காம்பவுண்டுக்குள்ளே தானே, சாமி கும்பிடாண்டாமா வீட்டில்? என்ன நீங்கள் சொன்னா உங்களுக்கு புரியாது.
சும்மா இது காயத்ரி, என்னத்தையாவது உன் சும்மா சொல்லிட்டே கிடப்பா சொல்லணுன்றதுக்காண்டி.
ஆமாம், உங்களுக்கு அப்படிதான் தெரியும் நான் எதை சொன்னாலும்.
என்னாச்சு தே?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உன் வீட்டுக்காரன் எங்க வர சொன்னு இன்னும் வரலையாவே?
ஆ இந்தா இந்தா வந்துட்டேம்மா.
இலை வா சீக்கிரம், நீ யாராவது. அம்மா பிள்ளைலாம் இங்கே
அதுவெல்லாம் தெருவுல கிடந்து விளையாடிட்டு கிடக்குதுமா.
தாயை மாதிரி தான் பிள்ளைலாம், ஒரு நேரமும் வீட்டில் இருக்காதுவே. எப்போ பார்த்தாலும் தெருவில் தான் சுற்றிக்கிட்டு திரியணும். ஒரு நேரமும் சாமி கும்பிடியதுக்கு வீட்டில் இருக்காண்டேங்குதுவே.
சரிம்மா சரிம்மா, நேராவது சீக்கிரம் சாமி கும்பிட்டுங்க.
அட அட, உட்காரும் போதே என்ன சாஃப்டா இருக்கு. பார்க்க மொக்கையா இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கு உட்கார்றதுக்கு. அதான் இந்த சோஃபாவை வாங்கியிருக்காத. அண்ணி ஆண்டி அண்ணி ஆண்டி, அங்கே பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி ஆடு வெட்டுறாங்க. என்னது ஆடு வெட்டுறாங்களா? அப்ப இன்னைக்கு கறி குழம்பு கன்ஃபார்மா? காலங்காத்தாலே பொங்கலை பார்த்ததும் இன்னைக்கு ஒன்றும் கிடையாது போல நினைச்சிட்டேன். ஆடு வெட்டியாங்களே. ஆமா, அப்ப இன்னைக்கு கறி குழம்பு கன்ஃபார்ம். பிரியாணியா போட போறாங்களா இல்லை எப்படி போட போறாங்கன்னு தெரியலையே. போய் பார்த்துட்டு வருவோமா? அண்ணி ஆண்டி இருங்க, நம்ம பொங்கல் சாப்பிட்டுட்டு போவோம். சாமி கும்பிட்டுட்டு எப்படியும் பொங்கல் தருவாங்கல்ல. இல்ல பொங்கல் எங்கேயும் ஓடி போவாது, நம்ம போய் கறி வெட்டுறதை பார்த்துட்டு வருவோம். அண்ணி ஆண்டி என்ன அது சமைக்கல? சமைச்சப்புறம் தான் அங்கே போனோம். சமைக்காம வெறும் பச்சையாவா நீங்க கறியை திங்க போறீங்க? இப்போ எதுக்கு அங்கே போகணும் போகணும்னு இப்படி துள்ளுறீங்க? அலையாதீங்க, கறிச்சோறு போடுவாங்க. நான் போய் பொங்கல் வாங்கி சாப்பிட போறேன். சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மணி அடிச்சு முடிஞ்சது. நான் போய் பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு வரேன். என்ன இவா என்னமோ நான் அல்ப கணங்க அலையிற மாதிரி என்னைய கிண்டல் பண்ணிட்டு போறா. நான் இழிச்ச வச்சுக்கு அந்த ஆட்டுல ஆட்டு ஈரலா மண்ணீரலா அந்த இதை பத்திரப்படுத்தி எடுத்து வச்சாங்களா என்னமோ தெரியலையே. அதை இழிச்ச வச்சுக்கு சமைச்சு கொடுக்கணுமான்னு தான் அங்கே போலான்னு பார்த்தேன். இவ என்னமோ நான் பச்சையா திங்க போற மாதிரிலாம் என்னைய நக்கல் அடிச்சுட்டு போறா.
சரிம்மா, அவ்வளோதானே? நான் போய் வேலையை பார்க்க, அங்கே பின்னாடி நிறைய வேலை கிடக்கு.
சரி போய் பாரு. பந்தல்காரனுக்கு காசு கொடுத்துட்டியா?
ஆமாம்மா, எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ டேபிள் சேர் எல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன்.
என்னது அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போக சொல்லிட்டியா? ஒரு 4 சேரு 4 பெஞ்சாவது போட சொல்ல, தேவைப்படும்ல அன்னைக்கு மதிய சாப்பாடு அவ்வளோக்கும் கொடுக்கணும்னா.
அதெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு கொடுத்துக்கிடலாம்மா, விடுங்க.
இல்லை நாளைக்கு தான் அந்த ஓமகுண்டத்தை எடுக்க முடியும் மூணாவது நாள். சரி இன்னைக்கு அவ்வளோ கறிச்சோருக்கு ஆசைப்படுறீங்களேன்னு தான் வெளியே பின்னாடி போட்டு செய்யுங்கன்னது. அதுக்கு தான் முன்னாடியே இன்னைக்கு பொங்கலை பொங்க சொன்னேன். அதை கறியெல்லாம் வெட்டி எல்லாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி பொங்கலை பொங்கி சாமி கும்பிட்டுலான்னு. அவ்வளோ கறிச்சோறு கறிச்சோறு இங்கேலன்னு. இப்போ டேபிள் சேர்லாம் எடுத்துட்டு போயிட்டா எங்கே உட்கார்ந்து சாப்பிட்றது? வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சு கறிச்சோறு சாப்பிட விட மாட்டேன்னு சொல்லிட்டேம்மா.
சரி, வெளியே இடம் இருக்கலாமா, அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிடலாம், விடுங்க. சரி, நாங்கள் போய் வேலையை பார்க்கோம். நீங்கள் வச்சுக்கிறோம் தக்காளி வெங்காயம் எல்லாம் பொம்பளையாலும் எல்லாம் வாங்கி போட்டு எடுத்து வெட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நிறைய தேவைப்படும். அதனால அவ்வளோத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வைங்க. நாங்கள் வந்து கேட்கும்போது தாங்க. ஆமா, பொம்பளை ஆளுவெல்லாம் அந்த வேலையை பாருங்க, நாங்க போய் அதை பார்க்கோம்.
ஒன்றும் நம்ம சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. ஏன் சொல்லியோம் எதுக்கு சொல்லியோன்ட்டு வெளியே போய் பார்த்துக்கிட்டு அதுக்குள்ளேயுமா டேபிள் சேரெல்லாம் தூக்கிட்டு போகிறான் பந்தல்காரன். இந்த பாரேன், 4 சேரு டேபிளை போட்டுட்டு போனா என்ன? ஒரு நாள் கிடந்தா என்ன உனக்கு என்ன கெட்டா போகுது? எல்லாம் பெரிய பொண்ணு அவ்வளோ அந்த பொங்கலை எடுத்து வச்சு கொடு, நான் அந்த வெளியே போய் அந்த பந்தல்காரனை நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி தே, வாங்கக்கோ, ஹாலில் உட்காருங்க. சரசக்கெல்லாம் இன்னும் வரலையோ?
ஆமா, அவளை இன்னும் காணோம். போன் அடிச்சு பார்க்கணும் பெரிய பொண்ணு. அவ வந்தான்னா கொஞ்சம் அவளும் கொஞ்சம் வேலை செஞ்சு தருவாள்ல.
வேலை செய்ய வரலனாலும் சாப்பிட்ற நேரத்துக்காவது வந்தால் போதும். அவங்களுக்கு எதுக்கும் ஒரு ஃபோன் அடித்து பாருங்க. இல்லாட்டின்னா நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன்னு சொல்லுங்கள். வேற நான் கூப்பிடலன்னு ஏதோ நினச்சிட போறாவ. மைனி, நீங்களாவது ஒரு வார்த்தையில் வர சொல்லுங்க. நான் இப்போ எல்லாருக்கும் பொங்கல் எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்ட அப்புறம் வேணா நான் ஒருக்கா போட்டு பார்க்கேன் வீலுக்கு.
ஐயோ பெரிய பொண்ணு சரசு, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிட முடியா தப்பாலாம். நீ நேத்தே சொல்லி விட்டது தானே வந்துருங்கன்னு. அதான் என் வீட்டில் மாமியார்லாம் இருக்காவல்ல, அதனால வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்குமா இருக்கும். அது என்னத்தையாவது சொல்லிட்டு நடக்கும்ல, அதை சமாளிச்சுட்டு வருவா.
சரிக்கா, போய் உட்காருங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு. வெங்காயம் தக்காளி எங்கே எல்லாம் கிச்சனில் கிடக்கு?
ஆமாம், நான் அந்த எடுத்துக்கொண்டு தரேன்க்கோ.
ஆ எடுத்துக்கொண்டு தான், நான் உங்கள் மைனி எல்லாம் அங்கே வந்து உடச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி.
அப்பயும் பெரிய பெரிய பீஸா தான் வெட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, கரெக்டாக தான் இருக்கு, பார்த்துக்கிடலாம். இது உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிடட்டுமா? இதுக்கு அண்டா எங்க இருக்கு? ஆ, அண்டா அந்த பக்கம் தான்ப்பா இருக்கு. இப்போ இதுக்கு அரிசி போட்டாச்சா கவினு? ஆ, அரிசி போட்டுட்டேன் மாமா. சரி, அப்ப நான் உப்பு மஞ்சத்தூளை வாங்கி கழுவி எடுத்து வைக்கேன். அடுத்து கறிக்கு பொம்பளை அல்வா வெங்காயம் தக்காளி வெட்டிடுவாவே. தேவையான மசாலா ஐட்டம்லாம் வாங்கியாச்சா இல்லையா? கொஞ்சம் கிடக்கும்னு நினைக்கேன். வேற வேணும்னா எந்த சதீஷ்ட சொல்லி விடுவோம், அவன் வாங்கிட்டு வரட்டும். சரி, என்னென்ன கிடக்கு என்னென்ன இல்லைன்னு முத போய் பாரு. வீட்டுல கிடக்கதெல்லாம் அள்ளிட்டு வா. வேற என்ன தேவைப்படுமோ அதை சொல்லி விடு. கடையில போய் அந்த பையன் வாங்கிட்டு வரட்டும். அப்பதான் சமைக்க ஆரம்பிக்க முடியும். வேற அடுப்புல போட்டுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணு இல்ல இல்லைன்னா ஒன்றும் சரிப்பட்டு வராது. வேற ஒருத்தரும் திங்காவாம போயிரும் கறி. ஆ சரிப்பா, அம்மாவை கூப்பிட்டு முத என்னென்ன தேவை குழம்புக்குன்னு பார்த்து லிஸ்ட் எடுத்து அதில் நம்மகிட்ட என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு பார்த்து ஆரம்பிப்போம் வேலையை. இதுவே இனிமேதான் ஆரம்பிக்கணுமா? விளங்கிரும் போ. கவினு இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம். இப்போதான் காலையில சாமியை கும்பிட்டு முடிச்சிருக்கேன். எனக்கு காலையில சாப்பாடே சாப்பிடல. மதியத்துக்கு தானே பார்த்துக்கிடலாம் விடு. ஏமாமா காலையில டிஃபன் எதுவும் செய்யலையா? நேத்து மதியம் உள்ள சோறு கிடக்கான், தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்களாம், சாம்பாரெல்லாம் சூடு பண்ணி வச்சிருக்காங்களாம். சாப்பிட்றியா? அது வேணா கிடக்கு. வேண்டாப்பா, அதுக்கு நான் பட்னியாவே கிடக்கேன். மதியமே நான் சோறு தின்னுக்கிடியேன் கறிச்சோறுல. எத்தனை தடவை தான் அந்த சாம்பார் சோறு திங்குது? இல்ல நீ நேத்து ராத்திரி தப்பிச்சுட்ட, போய் தூங்கிட்டெல்லாம் தலைவலிக்குன்னு. நாங்கள் தான் நேற்று ராத்திரி அதெல்லாம் சாப்பிட்டோம். நீயா சாப்பிட்டா? ஏம்மா போதும் போதும், நேற்று ஒரு தடவை தின்னதே போதும். சரி வாப்போம் வீட்டுக்குள்ள. அங்கே பொங்கல் சாமிக்கு படைச்சாவில, அடுத்து பொங்கல் தருவாவ, அதை தின்னுட்டு வந்து வேலையை பாரு. நான் என்ன வேலையை பார்க்கது? அதை நீங்க ரெண்டு பேரும் பாக்கியல்ல. இல்லை நீ தான் வாலிப மூர்க்கத்துல இருக்கா, நீ தான் நல்லா கிண்டணும். நல்லா அது அண்டாவுல போட்டு அடி பிடிக்காம கிண்டியதும் உன் வேலை தான். ஐயோ என்னையும் அடுப்புக்குள்ள போட்டு கருக்கி விடுவிய போல இருக்க. வேற நான் கருத்து போயிருவேனே. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வா வா வந்து வேலையை பாரு. வயசு பிள்ளைகளும் நல்லா சுறுசுறுப்பா வேலையை பார்க்காண்டாமா. சதீஷு ஏதாவது வேணும்னா சொல்லி விடியே, போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துரு. என்னையா?
ஆ சரி மாமா. அனியண்டி Pongal Pongal yellow yellow Pongal, very very sweet Pongal, very very tasty.